பிரசாந்த் எப்படிடா இருக்க? ஆளே மாறி போயிட்ட.
நான்லாம் மாறலத்த, நீங்க தான் மாறிட்டீங்க.
என்ன சுமதி, பிரசாந்த் ஏதோ கோவத்தோட பேசுற மாதிரி இருக்கு, என்னாச்சு? நான் ஒண்ணும் இல்ல, நீ அவனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோச்சுக்குவான். அவனை பத்தி எதுவும் நினைக்காதீங்க, விடுங்க. சரி, எப்படி இருக்க? உடம்பு நல்லா இருக்கா? ஹாஸ்பிட்டலே வந்து உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன். என்ன பண்றது, வேலை தலைக்கு மேல இருந்து போச்சு, அதனாலதான் வர முடியல. எங்க நீ சின்ன பக்கம் போனாலும் போனீங்க, உங்களை எல்லாம் பார்க்கவே முடிய மாட்டேது. உங்களை பாக்குறதே அபூர்வம் தான். என்ன சுமதி பண்ண சொல்ற? உங்க அண்ணனுக்கு அங்கேயே வேலை கிடைச்சு போச்சு, அதனாலதான் நாங்க அங்க போயிட்டோம். இல்லைன்னா இந்த ஊரு இந்த காத்தெல்லாம் விட்டு நாங்க ஏன் அங்க போய் கிடக்க போறோம்? வேணா சொல்லுங்க, பொழப்புக்காக தான் அங்க எங்கேயுமா போறோம். போனாக்கல அங்கேயே இருந்து போயிடுறோம், சொந்த ஊரை மறந்தாச்சு. சரி அதை விடு, அதை பேசினோம்னா நமக்கு அதுலயே நேரம் போயிடும். எங்க உன் வீட்டுக்காரவங்க இல்லையா? இல்ல நீ, நாங்க ரெண்டு பேரும் தான் வந்தோம். இவனையுமே கூப்பிடவே வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். மல்லு கட்டி கூப்பிட்டுட்டு வந்தேன். அவர் வந்து நாளை காலையில தானே வருவாரு, கொஞ்சம் வேலை இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வருவாரு. சுமதி சொல்ற, அப்ப நைட்டு அவங்களுக்கு சாப்பாடு அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே வந்தேன். அவங்க தான் கடையில சாப்பிட மாட்டாங்களே, அதனால வீட்டுல நானே செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். ஆமா, எங்க வந்ததுல இருந்து அண்ணனே காணோம். காலையில எங்கேயோ வெளியில போயிட்டாரு. அதுக்கப்புறம் மகன் வந்துட்டான்னு ஃபோன் பண்ணி சொன்னேன். அதுக்கப்புறம் தான் வந்தாரு. இவ்வளவு நேரம் மகன் வந்த குஷியில இங்கேயே தான் இருந்தாரு. இப்பதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நீ வந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் வெளியில போனாரு, யாரையோ பாக்கணும்னு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாருன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், நீ மெதுவாவே வரட்டும். வந்ததுமே அம்மா அப்பாவை பார்த்தேன், ஆனா அண்ணனை பார்க்க முடியலையா, அதான் எங்கன்னு கேட்டேன். வந்துருவாரு வந்துருவாரு.
அத்தை.
வா கமலி, நல்லா இருக்கியா?
ம், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா. உன் கல்யாணத்துக்கு தான் என்னால வர முடியல. அம்மா சொன்னாங்க திடுதிப்புன்னு கல்யாணம் நடந்து போயிருச்சுன்னு. தம்பி எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியலா?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அவளையும் கோயிலுல கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லம்மா, அவங்க எல்லாம் சென்னையில இருக்காங்க. நாங்க இங்க கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். அதனாலதான் நாங்க இங்க வந்தோம். அம்மா அப்பாட்ட சொல்லியிருந்தாலும் அவங்களும் வந்திருப்பாங்க தான். சரி, அவங்க முடியாதவங்க, அவங்கள ஏன் அலைய விட்டுக்கிட்டு இருந்தா அவங்கள்ட்ட சொல்லல.
இல்ல நான் எதுக்கு சொன்னேன்னா, அவங்கள என்ன நாங்க பார்த்து பேசி பழகல, அவங்க இங்க வந்திருந்தா அவங்களோடய கொஞ்சம் பார்த்து பேசி பழகிருக்கலாம், அதுக்காக தான்.
அதுக்கு என்னம்மா, இன்னொரு நாள் கண்டிப்பா வர சொல்றேன்.
வெறும் பார்க்க ஜோடி பார்த்தா அருமையா இருக்கு.
வாவென்று சொல்லும் முன்னே வருகின்ற ஞாபகம், கண்ணே உன் சொல்லில் கண்டேன் அறியாத தாய்முகம். யோசனை கொடுக்குதே ரோதனை.
அப்படியே திரும்ப எப்ப கமலி ஊருக்கு போறீங்க?
கோயில் திருவிழா முடிஞ்சுதான் போகணும். ஏதாவது வேலைன்னா இவங்க போயிடுவாங்க. போயிட்டு எங்களை ஊருக்கு கூட்டிட்டு போகும்போது வருவாங்க.
கமலி, நான் ஒரு முக்கியமான கால் பேசணும். நீ பேசிட்டு இரு, நான் போய் கால் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க.
அம்மா, எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். நீங்க கமலியோட பேசிட்டு இருங்க.
சரிப்பா, நீங்க போங்க, போய் பேசிட்டு வாங்க.
கமலி, நான் அத்தைக்கு காஃபி போட போறேன், உனக்கு வேணுமா?
எனக்கும் போடுமா, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
சுமதி, காஃபி போடுறேன், நீ வா. ஆ சரி நீ நீங்க போடுங்க, நான் வரேன்.
அம்மா, இவன் இங்க வருவான்னு சொல்லி இருந்தா நான் இங்க வந்திருக்க மாட்டேன்ல. இவன் இங்க வந்திருக்கான்னு தெரிஞ்சு என்னை எதுக்குமா இங்க வர சொன்ன?
நீ என்ன அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியாடா? வா போய் காஃபி குடிக்கலாம்.
அம்மா, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? எப்படிம்மா எப்படிம்மா அவளை என்னால மறக்க முடியும்?
பிரசாந்த், வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ. அவங்க தலையெழுத்துக்கு எந்த வாழ்க்கை அமையும்னு இருக்கோ அந்த வாழ்க்கை தாண்டா அமையும். அதை யாராலையும் மாத்த முடியாது. இதையே நினைச்சுக்கிட்டு மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டே இருக்காம விசேஷத்துல சிரிச்ச முகமா இருக்க பாரு.
ஆ, என்னை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க? என்னை பெத்த அம்மா கூட என்னை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நான் அவளை எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணேன், அது ஏன் யாருக்குமே புரிய மாட்டுது? அவன் தாலி கட்டினானா அதனால இவங்களும் அவனை மாப்பிள்ளைய ஏத்துக்கிட்டாங்களாம். நான் அவனை எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணேன், அவளுக்கு தான் என் லவ் புரியலன்னா மத்த யாருக்குமே புரியலையா? அம்மா அத்தை எல்லாரும் கிச்சனுக்கு போயிட்டாங்க. இதுதான் சரியான நேரம் அவனோட பேசுறதுக்கு. அவன்கிட்ட பேசி எப்படியாவது என் கமலியை நான் எடுத்துக்குவேன். இதுதான் இவன்கிட்ட பேசுறதுக்கு சரியான நேரம். ஆ ஓகே அகி, எதா இருந்தாலும் பாத்துக்கோ. ரொம்ப அர்ஜென்ட்னா கால் பண்ணு, நான் உடனே கிளம்பி வந்துடுறேன். என் பேர் பிரசாந்த், காவியாவுக்கா அத்தை பையன். ஓ அப்படியா, சரி என்ன சொல்லுங்க. சுத்தி வளைச்சு பேசுற டைப் நான் கிடையாது, நான் நேராவே விஷயத்த சொல்றேன். ம் சரி, என்ன விஷயம்னு சொல்லுங்க. நானும் கமலியும் உயிருக்கு உயிரா காதலிச்சோம். அவளோட படிப்பு முடிஞ்சதும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தோம். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. அவ இப்பவும் கூட உங்களோட சந்தோஷமா வாழ மாட்டான்னு எனக்கு தெரியும். அவளுக்கு நான் தான் எல்லாமே. அவ இந்த திருவிழாவுக்கு கூட என்ன பார்க்க தான் வந்திருக்கா. ப்ளீஸ் எங்களை சேர்த்து வைங்க. இன்னொரு தடவை இது மாதிரி என் பொண்டாட்டியை பத்தி பேசுன பேசுறதுக்கு வாய் இல்லாம உடைச்சிருவேன். பார்த்து நடந்துக்க. அவன் எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்லடா, ஆனா உன் கூட சேர்ந்து வாழ விட மாட்டேன். ஆஹ் இப்ப சொன்ன பையன் நீ கொஞ்சமாவது உண்மைன்னு நம்பியிருப்ப. இப்ப இது போதும் ரெண்டு பேருக்கு சண்டை வர்றதுக்கு.
அவங்க போயிட்டு கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஐயோ போர் அடிக்குதே.
அண்ணா அண்ணா,
பணம் கொடுக்கறதா சொன்னவங்க வந்துட்டாங்க போல. சரி வெளில போய் பார்க்கலாம். இவங்களா?
பாரா பச்சை வசமா வந்து சிக்கிக்கிச்சு.
என்னடி எங்ககிட்ட வந்து வசமா சிக்கிக்கிட்ட போல. இன்னைக்கு ரசிச்சு ருசிச்சிட வேண்டியதுதான்.
இப்ப என்ன பண்றது என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
ஆ
என்ன அவ ஓடிட்டானே?
எவ்வளவு தூரம் போயிட முடியும்? போனா அந்த காட்டுக்குள்ளதான் போக முடியும். போனாலும் அவளை விட முடியாது. வா, எவ்வளவு தூரம் போறான்னு போய் பார்க்கலாம். நம்மள எதுக்கு இங்க யார் இருக்கா? தம்பி அவ்வளவுதானா? வேற எதுவும் வேணுமா சொல்லுங்க. இல்லண்ணே அவ்வளவுதான். மொத்தம் எவ்வளவுதாச்சு? ஏ பழனி, இங்க கொஞ்சம் வந்து பாரு. என்னடா என்னாச்சு? இந்த பையனுக்கு கண்ணபிரா ஆளுங்களாச்சே, இவங்க அந்த பிள்ளைய துரத்திக்கிட்டு போறாங்க. இது என்ன புதுசாடா? எப்பவும் நடக்கிறது தானே. ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தானே இருப்பாங்க. இவங்க ஏதாவது பண்ணாம இருந்தாதான் ஆச்சரியம். என்ன நீங்க ஒரு பொண்ணை ரெண்டு பசங்க துரத்தி போயிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு கூட கேட்காம அசால்ட்டா நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. வாங்கண்ணே போய் என்னன்னு பாக்கலாம்.
ஏன்பா நான் நல்லபடியா கடை நடத்துறது உனக்கு பிடிக்கலையா? ஆமா, நீ என்ன ஊருக்கு புதுசா? அவங்கள பத்தி தெரிஞ்சா நீ இப்படி எல்லாம் பேச மாட்டியே.
ஆமாண்ணே, இந்த ஊருக்கு நான் புதுசுதான். இப்ப வந்து ஒரு வாரம் தான் ஆகுது.
<laughs> அதான் உனக்கு எதுவும் தெரியாம அந்த பிள்ளைய போய் காப்பாத்தலான்னு சொல்ற. ஆ?
என்னண்ணா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. யார் அவங்க?
இந்த பொண்ணு யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த பயலுவ கண்ணபுராங்கிற ஒரு ரவுடியோட ஆளுங்க. அவன் வந்து இந்த ஊர்லயே பெரிய ரவுடி. இப்ப ஏதோ ஒரு பிரச்சனைனாலதான் ஜெயிலுக்கு போயிருக்கதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஜெயில இருக்கும் போதே அவன் ஆளுங்க இந்த பொண்ணை துரத்துறாங்கன்னா கண்ணபிரானுக்கும் இந்த பிள்ளைக்கும் ஏதாவது பிரச்சனையா இருக்கணும். அப்படி இல்லையா இவங்க வீணா வம்பிழுத்துட்டு இருக்கணும். எப்படியோ இவங்களோட நம்ம போய் பேசணும்னா நமக்கு தான் நாளைக்கு பிரச்சனை. இந்த பொண்ணை காப்பாத்த போய் இவங்களை நாங்க பகைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோவேன், நாளைக்கு நாங்க கடை திறக்க முடியாது. அதனாலதான் நாங்க எதுலையும் தலையிடுறது இல்ல.
இதுண்ணே இருந்தாலும் நம்மளாம் இருந்துமே அந்த பொண்ணு பாவம் இல்லையா? ஏதாவது பண்ணுங்கண்ணே.
எங்களால என்னப்பா பண்ண முடியும்? நாங்களே வயசான ஆளுங்க. வேணும்னா அந்த மெக்கானிக் கடைக்கார தம்பிக்கு போன் பண்ணி பார்க்கலாம். போன் பண்ணி விவரத்தை சொல்லலாம்.
அண்ணே, இது நல்ல ஐடியா. நீங்க ஃபோன் பண்ணலன்னா என்ன, எனக்கிட்ட நம்பர் சொல்லுங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
எப்பா நாங்க தலையிட மாட்டோம்னு சொன்னோம். அதுக்காக அந்த அளவுக்கெல்லாம் மோசமானவங்களாம் இல்ல. நாங்களே போன் பண்ணி சொல்லிடுறோம். டேய் கருணா, அப்படியே அந்த முத்துக்கு போன் பண்ணு. போன் பண்ணி இந்த பொண்ணை அவங்க துரத்திட்டு போன விவரத்தை சொல்லு. சரிடா இரு போன் பண்றேன். என்னடா போன் எடுத்தாப்லையா? என்னடா ரிங் போகுது ஆனா எடுக்க காணுமே.
அந்த மெக்கானிக் போனை கடையிலே விட்டுட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். போன் கடைக்குள்ள அடிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது.
அடப்பாவமே, இப்ப என்ன பண்றது? பாவம் அந்த பொண்ணை வேற அந்த காட்டு பக்கமால துரத்திட்டு போனாங்க.
என்னாச்சு? அவங்களாம் எதுக்கு உங்க கடமை நின்னுட்டு இருக்காங்க? என்னன்னு தெரியலையே சார். வாங்க விசாரிப்போம். அண்ணா.
வந்துட்டியாப்பா? இவ்வளவு நேரம் நாங்க உனக்கு தான் போன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்ன போனை மெக்கானிக் செட்லயே விட்டுட்டு போயிட்டியா?
ஆமாண்ணே, இந்த இந்த சாரோட காரு காட்டுக்குள்ளே ரிப்பேர் ஆகி நின்னு போச்சு. அதனால அதை எடுத்துட்டு வரலான்னு இவங்க கூட வந்தவங்கள அங்க விட்டுட்டு நாங்க போனோம். அதனாலதான் போனை இங்கே வச்சுட்டு போனேன். ஏன்னு
அட அதை ஏன்பா கேக்குற? அங்க விட்டுட்டு போனால பொண்ணு, அந்த பொண்ணை ரெண்டு பேரும் துரத்திட்டு போறாங்க. அது வேற யாரும் இல்ல, கண்ணபுரம் ஆளுங்க தான்.
என்ன சொல்றீங்க? இது எப்ப நடந்துச்சு?
இப்பதான்பா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடிதான் அந்த பொண்ணை காட்டு பக்கமா அவங்க ரெண்டு பேரும் துரத்திட்டு போனாங்க.
இதுக்குத்தான் இதுக்குத்தான் நான் சொன்னேன் அவளை இங்க விட்டுட்டு போக வேணான்னு. இவ்வளவு பேர் இங்க நிக்கிறீங்களே, ஒரு பொண்ணை உங்களால காப்பாத்த முடியாதா?
தம்பி எங்களை மன்னிச்சிருப்பா, எங்களால காப்பாத்த முடியாமலாம் இல்ல, காப்பாத்துறதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாது. ஆனா என்ன பண்றது, உன் பொண்டாட்டி நாங்க காப்பாத்த போனோம்னா நாளைக்கு எங்க வீட்டு பிள்ளைங்க நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். வந்தது ரவுடிங்களோட ஆளுங்க, அவங்களெல்லாம் எங்களால பகைச்சிக்க முடியாதுப்பா. அவங்கள மட்டும் நாங்க இப்ப பகைச்சிக்கிட்டோம்னா எங்க குடும்பத்தையும் இல்லாம பண்ணிவிடுவாங்க.
ஆமாண்ணே, அந்த அண்ணன் சொல்றது சரிதான். அவங்கள பகச்சுக்கிட்டோம்னா அவங்க வாழவே விட மாட்டாங்க நம்மள. ஒரு நாள் வண்டியை ரிப்பேர் பண்ணணும்னு கொண்டாந்து விட்டாங்க. சரி பண்ணதுக்கு அப்புறம் பணம் கொடுக்கல. அதுக்கப்புறம் இப்பதான் பணம் தரேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க பணம் தான் தரேன்னு சொன்னாங்க. எதுக்கு இந்த பொண்ணை துரத்தணும்னு தெரியலையே. எப்ப தம்பி, உனக்கு அறிவு இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளைய இப்படி தனியா விட்டுட்டு போயிருக்க. இந்த இந்த கடையில ஆளுங்க இருக்காங்கல்ல, இங்க கொண்டாந்து விட்டு போயிருக்கலாம்ல. அண்ணன், நான் அந்த பொண்ணை உள்ளே இருக்க சொல்லிட்டு தான் போனேன். வெளியில வர வேணாம்னு தான் சொன்னேன்.
என்ன தம்பி நீ, அந்த பொண்ணு உள்ளதான் இருந்துச்சு, நீ பணம் வாங்க சொன்னதுனாலதான் வெளில வந்துச்சு.
ஓ, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? நீ எந்த பக்கம் போனாங்க அதை முதல்ல சொல்லுங்க.
இப்ப நீங்க வந்த பக்கமா தான் அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு போனாங்க.
நாங்க அந்த பக்கமா வந்தாங்களா? நாங்க வரும்போது யாரும் அந்த பக்கமா வரலையே.
தம்பி அது காடு, உள்ள போனோம்னா எந்த பக்கம் போகுது எப்படி போகுதுன்னா சொல்ல முடியாது.
சரி ஓகே, இதுக்கப்புறமா நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன்னா நிலைமை ரொம்பவே மோசமாயிரும். நான் அவங்கள தேடி போறேன். அண்ணன் ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
என்னாச்சுன்னு தெரியலையே. இதுக்கு தான் அவள்கிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு. எங்க கேட்டா? அழகு போல அவளும் எங்க கூட வந்திருந்தா இந்த ஒரு பிரச்சனையே வந்திருக்காது. அண்ணே அண்ணே இந்த டார்ச் லைட்டை வச்சுக்கோங்க. காடு ரொம்பவே இருட்டா இருக்கும், எந்த ஒரு லைட் வெளிச்சம் இருக்காது. இதை வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும். சரி ஓகே, டைம் இல்ல, நான் கிளம்புறேன். நான் இங்க இருக்க இருக்க அவளுக்கு நிலைமை ரொம்ப மோசமாயிரும். சரிண்ணே, நீங்க போங்க, நான் பின்னாடியே பைக்ல வரேன்.
கடவுளே, அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது.
இங்க யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே சார். கண்டிப்பா இதுக்கு மேல போயிருக்க மாட்டாங்க, காட்டுக்குள்ளதான் இறங்கி இருக்கணும். எப்படி சொல்றீங்க? எப்படி பார்த்தாலும் அவங்க துரத்திட்டு வந்ததுனால இவ பயந்து ஓடி இருக்கா. எங்கிட்டு ஓடுனான்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. இல்ல சார், கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது நம்ம வந்த பாதை தான். அவங்க அப்படியே இங்கிட்டால வந்திருந்தாலும் நமக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இல்லாம அவங்க ஓடிதான் வந்திருக்காங்க. நம்ம வரும்போது அவங்க ஓடி வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம பார்த்திருப்போம்ல. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல அவங்க போயிருக்கவே மாட்டாங்க சார். கண்டிப்பா காட்டுக்குள்ளதான் போயிருக்கணும். நம்ம தேடின வரைக்கும் அவங்க எங்க எங்கேயுமே இல்ல. நீங்க சொல்ற மாதிரி காட்டுக்குள்ள போயிருந்தா இவ்வளவு பெரிய காட்டுக்குள்ள அவங்க எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? சார் சார் பொறுமை. நம்ம ரெண்டு பேரும் ஒட்டுனா ஒரே பக்கமா தேடணும்னா கண்டிப்பா இப்போதைக்கு அவங்களை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆளுக்கு ஒரு பக்கம் தான் போகணும். இல்லைன்னா அவங்க நிலைமை ரொம்ப மோசமாயிரும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த பக்கமா போங்க, நான் அந்த பக்கமா போறேன். ஆளுக்கு ஒரு பக்கமா தேடுவோம். சீக்கிரம் அவங்களை கண்டுபிடிக்கணும். ம் சரி, நீங்க அந்த பக்கம் போங்க, நான் இந்த பக்கம் போறேன். ம் சரி சார், அவங்களை கண்டுபிடிச்சீங்கன்னா ஒரு சத்தம் போடுங்க. ம் சரி, நீங்களும் உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டா என்னை கூப்பிடுங்க. ம் சரி சார், நான் அந்த பக்கம் போய் பாக்குறேன். ஐயோ, இவ எங்க போனான்னு தெரியலையே. இப்ப அவளை பார்த்தா போதும்னு இருக்கு. என்ன எங்கிட்ட எல்லாம் இருக்க இருக்க ரொம்ப இருட்டா இருக்கு. நல்ல வேளை அந்த மெக்கானிக் சார்ஜ் கொடுத்தாரு. இது யாரோ கட்டியிருந்த சாரி பீஸ் மாதிரி இருக்கு. கடவுளே, எங்க எந்த நிலைமையில இருக்கான்னு தெரியலையே. யாரோ
அண்ணா.
கிடைச்சாலா?
இல்லண்ணே, இங்க இல்ல.
என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு அவளை பிடிக்காம விடக்கூடாது. தேடு.
ஆ சரி அண்ணா.
கடவுளே, இவங்க இந்த இடத்த விட்டு போகவே மாட்டாங்க போல இருக்கே. அப்பா சொல்ற மாதிரி எல்லா பிரச்சனையும் என் தலையிலேயே நான் வாங்கி போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். கடைசி வரை இவங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்க போல இருக்கு. தேடி என்னை கண்டுபிடிச்சி என்ன இழுத்துக்கிட்டு தான் போவாங்க போல இருக்கு. எங்கள்கிட்ட இருந்து இப்ப தப்பிக்கணுமே, என்ன பண்றது?
சாரு,
அபி, அபி குரல் மாதிரி இருக்கு.
சாரு,
அபிதான் இது, அபி குரலே தான். நீ தேடி வந்துட்டாரு போல. இப்ப எப்படி நான் அவர் நிக்கிற இடத்துக்கு போறது? அதுவும் இவனுங்க கண்ணுல படாம போகணும். எப்படி போறது? கொஞ்சம் நகர்ந்தாலும் இந்த ஏழை சர்வீஸ் சத்தம் கேட்டு என்னை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப என்ன பண்ண முடியும்? முதல்ல சத்தம் இல்லாம இவனுங்க கண்ணுல மாட்டாம இங்கிருந்து நடந்து போகணும்.
டேய் அதோ போறா பாரு.
போச்சு, மாட்டணும்.
பக்கம் தானே இப்ப யாரோ ஓடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, யாரையும் காணோம்.
டேய் விடுடா என்ன.
என்னடி ஓவரா துள்ற? பாக்க தாண்டி ஆளு ஏதோ மாதிரி இருக்கிற, என்ன ஓட்டம் ஓடுற? இது நாள் வரைக்கும் எத்தனையோ சம்பவம் பண்ணிருக்கோம், இருந்தும் இது மாதிரி எங்களை ஓட விட்டது யாரும் இல்லடி.
அண்ணே இவள்கிட்ட என்ன பேச்சு, வேலைய ஆரம்பிங்க.
என்னையா ஓட விடுற? இப்ப பாரு உன்னைய நான் எப்படி ஓட விடுறேன்னு.
டேய் வேணாண்டா.
சார் இவனுங்க ரெண்டு பேரும் தான் சார் அந்த பொண்ணை விரட்டிக்கிட்டு வந்தது.
விக்ரம், அவனுங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுங்க. அண்ணபிரானோட ஆளுங்க தானே இவனுங்க.
ஆமா சார், அவனுங்க தான். இவன் ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணாம நம்மள இப்படி பாத்துட்டு இருக்கான்? ஓ, இதுதான் அவன் முறைக்கிறதுக்கான காரணமா? ஏய், என்னாச்சு, இன்னும் பயமா இருக்கா? உடம்புல இப்படி நடுங்கிட்டு இருக்கு. ஏய் என்ன பாரு. கூடாத, அதான் நான் இருக்கேன்ல. Sir if you don't mind அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறீங்களா?
சாரி சார், இதோ கூட்டிட்டு போறோம். விக்ரம் என்ன பண்றீங்க?
இதோ அரெஸ்ட் பண்றேன் சார்.
சார் அவங்க ரொம்பவே பயந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களை கொண்டு வீட்டுல விட்டுட்டு நீங்க ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருங்க.
ஷூர் சார், வந்து கொடுத்துட்டு போறேன்.
Thank you sir.
சொல்ல போனா நான் தான் சார் உங்களுக்கு thanks சொல்லணும். நீங்க தான் சரியான நேரத்துக்கு வந்திருக்கீங்க.
Thanks சொல்றதா இருந்தா இவருக்கு சொல்லுங்க, இவர் தான் எங்களை கூட்டிட்டு வந்தாரு. எல்லாம் எங்க கடமை தான். சரி சார், நான் கிளம்புறோம்.
Okay sir. நீங்கெல்லாம் எப்படி இங்க? நான் அந்த பக்கமா தேடி போகும்போது இவங்க இல்ல. சரின்னு நம்ம நின்ன இடத்துக்கே வந்தேன். அப்போது தான் இவங்க அங்க ரவுண்ட்ஸ் வந்தாங்க. வரும்போது என்ன நீங்க இங்க தனியா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நடந்தது எல்லாத்தையும் சொன்னேன். அப்புறம் இங்கிட்டும் இவங்க எல்லாம் கத்துற சவுண்ட் கேட்டுச்சா, அதான் உடனே இங்கிட்டு வந்தோம். கரெக்டா நீங்க இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். கரெக்டான நேரத்துக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. சரி சார், ரொம்ப நேரம் காட்டுக்குள்ள நிக்க வேண்டாம், வாங்க நம்ம ஒர்க் ஷாப் போலாம். ம் சரி வாங்க போலாம். ஏய் are you okay? போலாமா?
ம்.